Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெஜ் ஆம்லேட் தான் பார்க்க போகிறோம். முட்டையே இல்லாமல் நம்ம இன்றைக்கி ஆம்லேட் போட போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு பற்கள் நைஸாக கட் பண்ணியிருக்கிறேன். மல்லி இலை, கருவேப்பிலை. உங்களுக்கு தக்காளி போட்டு நீங்கள் வந்து ஆம்லேட் போடுவீங்க அப்படின்னா பாதிக்கு ரொம்ப குறைவாக தக்காளி எடுத்துக்கோங்க, நைஸாக கட் பண்ணி. நான் இன்றைக்கி சேர்க்கலை. இப்போ ஒரு கப் அளவுக்கு கடல மாவு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துருக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்குறேன். அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் அந்த பூண்டு, மல்லி இலை, கருவேப்பிலை, இப்போ நான் அதை சேர்த்துருக்கிறேன். இது சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் தூளும், அது கூடவே நம்ம வந்து காரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிளகுத்தூளும் கொஞ்சமாக வந்து தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கணும். எல்லாமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்க்கலாம். எடுத்தோடனே சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கே ஒரு பதம் தெரியும். நான் இன்றைக்கி எடுத்ததுக்கு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துருக்குறேன். மாவு வந்து இந்த பதத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் கலந்து எடுத்துக்கோங்க. இதுவே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாசமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முட்டை ஆம்லேட்டுக்கு ரெடி பண்ணால் எந்த அளவுக்கு வாசம் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ஆம்லேட் ஊற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு கரண்டி மாவோ இல்லை ரெண்டு கரண்டி மாவோ ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் நீங்கள் வந்து ஆம்லேட் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இது எல்லாத்துக்கும் சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நிறையா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். அதே மாதிரி இது ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் பரட்டி விட்டு எடுத்துடணும். ரொம்ப நேரம் வேக வச்சோம் அப்படின்னா நல்லா இருக்காது. அதெல்லாம் ஒரு பதத்தில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே நம்ம முட்டையில் செஞ்சால் ஆம்லேட் மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சைடும் பரட்டி போட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. உங்களுக்கு சூப்பரான சைவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முட்டை ஆம்லேட் ரெடி ஆகிட்டு, நம்ம முட்டையே சேர்க்காம முட்டை ஆம்லேட் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா ஒரு வெஜிடேரியனுக்கெல்லாம் இது ஒரு சூப்பரான சைடிஷாகவும் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கோலா உருண்டை சைவத்தில், அதுக்கப்புறம் சைவ ஈரல் வறுவல்னு நிறையா இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.